محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உங்களுடைய வாராந்த தப்சீருடைய வகுப்பிலே நாங்கள் இறுதியாக சூரத்து யூனுஸ் பதினோராவது அத்தியாயம் நாங்கள் பார்த்திருந்தோம். இன்று சூரத்து ஹூதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக சொல்லப்பட்ட அந்த வசனங்கள், சூரத்து ஹூத் பன்னெண்டாவது அத்தியாயம் சூரத்து ஹூதிலே நாங்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக நேரடியாக வந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள், அதற்கான விளக்கங்களை பார்க்க இருக்கின்றோம். அதிலே இன்று சூரத்து ஹூதிலே இரண்டு வசனங்கள் இருக்கின்றன. ஒன்று பன்னெண்டாவது வசனம், அடுத்தது நூத்தி பன்னெண்டாவது வசனம். பன்னெண்டாவது வசனத்தை பொறுத்த மட்டும் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், فَلَعَلَّكَ تَارِكٌ بَعْضَ مَا يُوحَى إِلَيْكَ وَضَائِقٌ بِهِ صَدْرُكَ أَن يَقُولُوا لَوْلَا أُنزِلَ عَلَيْهِ كَنزٌ أَوْ جَاءَ مَعَهُ مَلَكٌ إِنَّمَا أَنْتَ نَذِيرٌ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ وَكِيلٌ. أَمْ يَقُولُونَ افْتَرَاهُ قُلْ فَأْتُوا بِعَشْرِ سُوَرٍ مِثْلِهِ مُفْتَرَيَاتٍ وَادْعُوا مَنِ اسْتَطَعْتُمْ وَادْعُوا مَنِ اسْتَطَعْتُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ. பன்னெண்டாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் தஆலா சூரத்து ஹூதுடைய அந்த வசனங்கள் என்ன கூறுகின்றன என்றால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், ஃபலஅல்லக தாரிகுன் பஅத மா யூஹா இலைக், நீங்கள் உங்களுக்கு வஹியாக அறிவிக்கப்படக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் விட எண்ணுகின்றீர்கள், நீங்கள் அதை நீங்கள் விட்டுவிட எண்ணுகின்றீர்கள், விட்டுவிட போக நீங்கள் விட்டுவிட போகின்றீர்கள். நீங்கள் உங்களுக்கு வஹியாக அறிவிக்கப்படக்கூடிய சில வசனங்களை நீங்கள் விட்டுவிடலாம் என்ற மாதிரி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஏன் காரணம் என்பதனை அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வதாஇக்கும் பிஹி சதுரு, உங்களுடைய உள்ளம் நெருங்குகின்றது, உங்களுடைய உள்ளம் ஒரு கஷ்டத்தை அடைகின்றது. ஏனென்றால் ஐ யகூலு லவ்லா உன்சில அலைஹி கன்சுன் அவ் ஜாஅ மஅஹு மலக், அந்த அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வசனத்தின் காரணமாக அந்த குறைஷி காபிர்கள் உங்களை நோவினைப்படுத்தக்கூடிய சில வசனங்களை கூறுகின்றார்கள். உங்களை பரிகாசிப்பதற்காக வேண்டி உங்களுக்கு இயலாதவற்றை அவர்கள் கொண்டு வருமாறு கூறுவதை நீங்கள் கேட்கின்ற நேரத்திலே உங்களுடைய உள்ளம் நெருங்குகின்றது, உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் கஷ்டத்தை நீங்கள் உணர்கின்றீர்கள். லவ்லா உன்சில அலைஹி மலக்குன், என்ன கேட்கின்றார்கள்? லவ்லா உன்சில அலைஹி கன்சுன், அவருக்கு அல்லாஹு தஆலா அவரிடத்திலே ஒரு பொக்கிஷத்தை அனுப்பியிருக்க கூடாதா, ஒரு பொக்கிஷம் அவருக்கு இறக்கப்பட்டிருக்க கூடாதா, அல்லது அவருடன் ஒரு மலக்கு வந்து இருக்கக்கூடாதா என்று அவர்கள் கூறக்கூடிய அந்த வசனத்தின் காரணமாக நீங்கள் உள்ளம் உள்ளம் அப்படியே நெருங்கி உங்களுக்கு வஹியாக அறிவிக்கப்படக்கூடிய சில செய்திகளை உடலாம் விடலாம் விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது ஒரு நாளும் விட மாட்டாங்க. அவர்களுக்கு யா அய்யுஹர் ரசூலு பல்லிக் மா உன்சில இலைக மின் ரப்பிக், இன்னொரு வசனத்திலே நாங்கள் பார்த்திருந்தோம், அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், உங்களுக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டதை நீங்கள் அறிவியுங்கள், நீங்கள் அப்படி செய்யாவிட்டால் ஃபஇல்லம் தஃஅல் ஃபமா பல்லக்த ரிசாலத, அப்படி செய்யாவிட்டால் நீங்கள் அந்த தூது செய்தியை நீங்கள் அறிவித்தவர்களாக ஆக மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கண்டிக்கின்றான். எனவே ரசூலுல்லாஹ் ஒரு நாளும் அவர்களுக்கு வஹியாக அறிவிக்கப்படக்கூடியதை விடப்போவதில்லை. ஆனா அப்படி விடக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளக்கூடிய சில வார்த்தைகளை உங்கள் மீது சொல்வதன் காரணமாக உங்களுடைய உள்ளம் நோவினை பெறுகின்றது. ஆனால் இந்த வசனம் வந்து அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹுக்கு ஒரு ஆறுதலாகத்தான் கூறுகின்றார். என்ன ஆறுதல் என்பதனை அடுத்த பகுதி கூறுகின்றது. இன்னமா அந்த நதீர், நபியே நீங்கள் வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் மாத்திரம்தான். உங்களுடைய பொறுப்பு வந்து சொல்றது, உங்களுக்கு மார்க்கத்தை திணிக்கிறது உங்களுடைய பொறுப்பு அல்ல என்பதனை அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹுக்கு ஆறுதலாக கூறுகின்றார். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் வக்கீல், அல்லாஹு தஆலா தான் அனைத்துக்கும் பொறுப்பானவனாக இருக்கின்றான். எனவே இந்த வசனத்தை பொறுத்த மட்டிலே இது முஷ்ரிக்கீன்கள் மக்காவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களுடைய மன அவர்களுடைய மன தைரியத்தை உடைப்பதற்காக வேண்டி, அவர்கள் நேர்வழி பெறுவதற்காக வேண்டி அல்ல, மன தைரியத்தை உடைப்பதற்காக வேண்டி இப்படி சொன்னார்கள். லிமாதா லா யன்சிலு மஅஹு மலக் யுகல்லிமுன் நாஸ், ஏன் ரசூலுல்லாவோட ஒரு மலக்கு வந்திருக்க கூடாது, அவர் வந்து ரசூலுல்லாவோட சேர்ந்து மக்களோட பேசட்டுமே. இன்னொரு வசனம் சூரத்துல் ஃபுர்கானிலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அவ் யுல்கா இலைஹி கன்சுன் அவ் தகூன லஹு ஜன்னத்துன் யஅகுலு மின்ஹா.
வகாலு லௌலா உன்சில அலைஹி மலக் ஏன்னா அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபுர்கானிலே கூறு இதே இதே செய்தி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ரசூலுல்லாஹ்வுடன் ஏன் வந்து, அதாவது ஏன் அவர் வந்து மற்றவர்களை போன்று அதாவது மார்க்கெட்டிலே சுற்றி திரிகின்றார்கள், அவருடன் மலக்கொண்டு வரக்கூடாதா என்றெல்லாம் அவர்கள் கேட்கக்கூடிய செய்தியை சூரத்துல் ஃபுர்கானில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். அதே ஒரு வசனத்தை அல்லாஹ் தஆலா உறுதிப்படுத்தக்கூடிய விதத்திலே கூறுகின்றார். அவர்கள் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, ஏன் ரசூலுல்லாவுக்கு ரசூலுல்லா ஏழையாக இருக்கின்றார்கள், ரசூலுல்லாவுடன் இருக்கக்கூடியவர்களும் ஏழையாக இருக்கின்றார்கள், ஏன் அல்லாஹ் கிட்டே இருந்து ஒரு கண் சொண்டு ஒரு பொக்கிஷம் ஒன்று வரக்கூடாது, அதே போன்று ஏன் ஒரு மலக்கு வந்து அவர்களோட இருந்து அவர்களுக்கு உதவியாக இருந்து அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை சொல்லக்கூடாது என்றெல்லாம் ஏளனமாக ரசூலுல்லாஹ் கஷ்டப்படுத்தக்கூடிய சில வார்த்தைகளை தான் சொன்னாங்க. அப்ப இந்த வசனங்களை கேட்கிற நேரத்துல அல்லாஹு தஆலா கூறுகின்றான், நீங்கள் அதாவது உங்களுடைய உள்ளம் அதன் மூலமாக வேதனைப்படுவதை நாங்கள் உணர்கின்றோம். சூரத்து ஹிஜ்ரில் அல்லாஹு தஆலா கூறுகின்றான், அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையின் காரணமாக உங்களுடைய உள்ளம் நெருங்குகின்றது, உங்களுடைய உள்ளம் வந்து அப்படியே உடைந்து விடுகின்றது. எனவே அப்படியான வார்த்தைகள் அவர்கள் கூறுவதன் மூலமாக நீங்கள் எந்த கவலையும் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் உங்களுடைய பொறுப்பு இன்னமா அந்த நதீர், நீங்கள் வந்து எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் மாத்திரம், செய்தியை சொல்லக்கூடியவர்கள் மாத்திரம்தான். அல்லாஹு தாலா தான் பொறுப்பானவனாக இருக்கின்றான் என்று அந்த வசனத்தை அல்லாஹு தாலா முடிக்கின்றான். எனவே மக்கத்து முஷ்ரிகீன்கள் அப்படி கேட்டார்கள். அவர்கள் கே அதாவது ரெண்டு விஷயங்களை கேட்டார். ஒன்று வந்து மலை, அதாவது ஒரு மலை கொண்டு ரசூலுல்லாவோட வரணும் என்று கேட்டார்கள். அதே போன்று தங்கம் வந்து வானத்திலிருந்து அல்லாஹு தாலா தங்கத்தை இறக்கி அவருக்கு உதவி செய்யணும் என்று என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனா அல்லாஹு தாலா அதனை புறக்கணிக்கும். அதன் மூலமாக நீங்கள் மனதைரியம் நீங்கள் இழந்து விட வேண்டாம், உறுதியாக இருங்கள், அது உங்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை என்பதனை அல்லாஹு தாலா தெல்ல தெளிவாக அந்த வசனத்திலே கூறி ரசூலுல்லாவுடைய மனதை உறுதிப்படுத்துகின்றான். அடுத்த வசனம், அதாவது இந்த வசனத்திலிருந்து பெறக்கூடிய முக்கியமான பாடம் வந்து பஷரியத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு மனிதர், மனிதர் என்ற தன்மை அவருக்கு இருக்கு. அதுதான் அவருடைய உள்ளம் என்ன செய்து கஷ்டப்படுகின்றது. அவரை நோவினைப்படுத்தக்கூடிய சில வா அதாவது அவரை கவலை ஏற்படுத்தக்கூடிய சில வார்த்தைகள் வந்து அவர் மனிதன் என்ற அடிப்படையில் என்ன நடக்கலாம், அவர் வந்து சில சஞ்சலங்களுக்கு உட்படுத்தப்படலாம், கவலை அவருக்கு வரலாம். அதே போன்று இன்னொரு விஷயத்தை இந்த வசனம் கூறுகின்றது, அத்தபாத்து அலல் ஹக், நாங்கள் உண்மையில வந்து உறுதியாக இருக்கிறோம். ஒரு மார்க்கத்தை சொல்லக்கூடிய ஒரு பிரச்சாரகராக இருந்தா, ஒரு தாயாவாக இருந்தா அவருக்கு வரக்கூடிய இந்த எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹ் வராத கஷ்டமா, அந்த கஷ்டத்திலே வந்து அவர் உண்மையை சொல்லக்கூடிய ஒரு உண்மையான தாயாக இருந்தான்னு சொன்னா அதுல அவர் என்ன செய்யணும், உறுதியாக இருக்கணும். எந்த கஷ்டம் வந்தாலும் அதனை பொறுத்து கொள்ளணும்.
அதே போன்று ஒரு அல்லாஹ் தாலா இந்த பொறுப்புடைய அளவை வந்து மட்டிடுகின்றான். இதுதான் ரசூலோட பொறுப்பு, சொல்றது மட்டும்தான் ரசூலோட பொறுப்பு. அப்ப ஒரு முஃமின் பொறுப்பும் அதுதான். ரசூலுல்லாஹ்வுக்கு பொறுப்பு அந்த ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சுமந்த ஒரு இஸ்லாமியனுடைய பொறுப்பு வந்து அந்த செய்தியை வந்து மற்றவங்களுக்கு சொல்றது. அதை திணிக்க இயலுமா? திணிக்கிறதுக்கு இயலாது என்பதனை அல்லாஹ் தாலா தெல்ல தெளிவாக கூறுகின்றான். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அல்லது அவர்கள் கூறுகின்றார்கள், அம் யகூலூன இஃப்தரா, அவர் வந்து அந்த செய்தி கொண்டு வந்த குர்ஆனை வந்து இட்டு கட்டினதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அம் யகூலூன இஃப்தராஹு, இஃப்தராஹ்னு சொன்னா இட்டு கட்டுறது, அவர் இட்டு கட்டி விட்டார் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். குல், நபியை நீங்கள் கூறுகின்றார் கூறுங்க கூறுங்கள், ஃபஅது பிஅஷ்ரி சுவரின் மிஸ்லிஹி முஃப்தரையா, நீங்க இட்டு கட்டுறது தானே சொல்றீங்க, அவர் கொண்டு வந்த சூறாக்கி தானே, அது ஒரு பத்து சூறாவை இட்டு கட்டப்பட்ட செய்தியை நீங்க கொண்டு வாங்க பார்க்க. அல்லாஹ் தாலா என்ன செய்கின்றான்? சவால் விடுகின்றான். அதுக்காக வேண்டி வதுஉ மனிஸ்ததாத்தும் மின் தூனில்லா, உங்களுக்கு ஏண்டி எல்லாத்தையும் கூப்பிட்டுருவோம். யார் இருக்கிறாங்களோ, எவ்வளவு பெரிய நீ எவ்வளவு படித்தவனாக இருந்தாலும் சரி, உங்கள் உங்களோட சமூகத்தில் இருக்கக்கூடிய மிக உச்சத்திலே அவர்களுடைய அந்த காலம் வந்து வந்து மிக விசேஷம் வந்து அவங்களுக்கு அந்த பொயம், அதாவது இந்த கவிதை, அந்த கவிதை ஏற்றக்கூடிய விஷயத்துல மிக பாண்டித்தியம் பெற்றவர்களாக இருந்தாங்க. அப்ப அல்லாஹ் தாலா சவால் விட்டான், யாரையும் நீங்க அதுக்காக வேண்டி அலையுங்க, மின் தூணில்லா, அல்லாஹ்வை அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் அப்படி நீங்க பத்து சூறாவை உருவாக்கி கொண்டு வாரத்துக்கு நீங்க கூட்டிக்கிட்டு வாங்க என்று அல்லாஹ் தாலா என்ன செய்தான்? சவால் விட்டான். நீங்க நீங்க உங்களுடைய வா வார்த்தையிலே வாதத்திலே உண்மையாளர்களாக இருந்தால் நீங்க பத்து சூறாவை கொண்டு வாங்க. பத்து சூறா தானே இது. அதுக்கு அதாவது சூரத்து சூரத்துல் இஸ்ராவிலே அல்லாஹ் தாலா குர்ஆன மாதிரி இன்னொன்று கொண்டு வர மாதிரி கேட்கிறான். அப்புறம் பத்து சூறாவாக்கினான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சான்? சூரத்து யூனுஸ் இலையும் சூரத்து சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ் தாலா ஒரு சூறா கொண்டு வந்தார். ஒரு சூறா எவ்வளவு, எத்தனை வரி? இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவ. ஏழு கண்டா இப்படி இருக்கும் கொண்டு வந்தனால அல்லாஹுடைய வேதம், அல்லாஹுடைய அற்புதம், அது வந்து அல்லாஹுடைய வார்த்தை ஒரு நாளும் ஈடு செய்ய முடியாது. அதே போன்று ஒன்று மனிதனால் உருவாக்க இயலாது என்பதனை அல்லாஹ் தாலா உறுதிப்படுத்தினான். ரசூலுல்லாஹுடைய மனதையும் ஆறுதல் படுத்தினான். அடுத்த வசனம் வந்து சூரத்து ஹூதுடைய முக்கியமான ஒரு வசனம். சூரத்து ஹூதுடைய நூத்தி பன்னெண்டாவது வசனம். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக வலா தத்கவ் இன்னஹு பிமா தஅமலூன பஸீர். மிக முக்கியமான ஒரு முஃமினுக்கு, ஒரு முஃமின் படிக்க வேண்டிய முக்கியமான பாடத்தை அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே கூறுகின்றான். ஃபஸ்தகிம்.
இஸ்திகாமான்னு சொன்னா ஒரு விடயத்துல உறுதியாக இருக்கிறது. நபியே நீங்கள் உறுதியாக இருங்கள், கமா உமிர்த்த, உமக்கு ஏவப்பட்டது போன்று நீங்கள் உறுதியாக இருங்கள். நீங்க நினைச்ச மாதிரி இல்லை, உங்களுக்கு ஏவப்பட்டது போன்று, அல்லாஹ் தாலா உங்களுக்கு சொன்னது போன்று நீங்கள் உறுதியாக இருங்கள். அதே போல் நீங்க மட்டும் இல்லை, ஒமன் தாப மஅக, உங்களுடன் யாரெல்லாம் ஷிர்கிலிருந்து தௌபா செய்து கொண்டார்களோ அவர்களும் உறுதியாக இருக்கட்டும். வலா தத்கௌ, அத்துமீற வேண்டாம். இன்னஹு பிமா தஅமலூன பஸீர், நீங்கள் செய்யக்கூடியவற்றை அல்லாஹு தாலா பார்த்து பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா இஸ்திகாமா என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கத்திலே உறுதியாக இருத்தல் என்ற விடயம், அல்லாஹ்வுடைய ஏவலையும் அல்லாஹ்வுடைய விலக்கலுடைய விடயத்திலேயும் எப்படி ஒரு மனிதன் உறுதியாக இருப்பது என்பதனை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கூறுகின்றான். அதனுடைய முக்கியத்துவத்தையும் அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே கூறுகின்றான். எந்த அளவுக்கு இந்த வசனத்தை பற்றி, அதாவது ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற நேரத்திலே ஒரு சஹாபி என்று கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய தலை முடி வந்து என்ன செய்து இருக்கின்றது, முதிர்ச்சி அடைந்து விட்டது, அப்ப வெள்ள நரைத்து விட்டது ஏன் என்று கேட்ட நேரத்திலே ஷையபத்னி ஹூது ஹூத் சூரத்து ஹூத் வந்து என்னை அப்படி நரைக்க, அதாவது என்னை முதிர்ச்சி அடைய செய்து விட்டது என்று ரசூலுல்லாஹ் கூறினார்கள். அப்ப கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலுல்லாஹ், அதுல இருக்கக்கூடிய அதாவது ஒவ்வொரு சம்பவங்கள் இருக்குதானே, அந்த நபிமார்களுடைய சம்பவங்கள் அங்கே இல்லை. ரசூலுல்லாஹ் இந்த வசனத்தை கூறினார்கள், அல்லாஹ் தஆலா எனக்கு உறுதியாக இருக்குமாறு கூறுகின்றான், இஸ்திகாமத்தை எனக்கு வலியுறுத்துகின்றான், இஸ்திகாமத்திலே நான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டானே, இந்த செய்தி வந்து என்ன செய்தது, என்னை என்னை முதிர்ச்சி அடைய வைத்து என்னை பயத்துக்குள்ளாக்கியது, என்னுடைய முடி அதனால் நரைத்தது என்றது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த வசனத்தை பொறுத்த மட்டிலே இஸ்திகாமத்துடைய முக்கியத்துவம். ஒரு முறை ஒரு சஹாபி நபித்தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் கயர், நீங்க எனக்கு இஸ்லாத்துல ஒரு விஷயத்தை சொல்லி தரணும், யாருக்கிட்டையும் கேட்க கூடாது, எனக்கு அது இருந்தா போதும், அதனால் நான் சொர்க்கத்துக்கு போகணும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, குல், அந்த தோழரை பார்த்து சொன்னாங்க, நீ ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நம்பிட்டேன் என்று சொல்லிட்டு சும்மா ஸ்தகிம், அதிலே நீங்கள் உறுதியாக. இஸ்திகாமத் இஸ்திகாமத் என்று சொன்னா என்னது? இஸ்திகாமத் என்று சொல்றது இஸ்தி இஸ்திகாமன்னா ஒரு நேரான வழி. அப்ப நேரான வழியை பொறுத்த மட்டும் இல்ல, நேரான வழியில நீங்க வலது பக்கம் கூட போனாலும் என்ன செஞ்சிருவீங்க, தவறு. இடது பக்கம் கூட போனாலும் தவறு. அப்ப ரெண்டு பக்கம் இருக்கு மார்க்கத்துல. ஒன்று வந்து அத்து மீறுறது, எல்லை மீறி போறது, ஓவராக செய்யறது, அது கூடுமா அதே அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான் அடுத்த பகுதியிலே, வலா தத்கவ். தகான்னு சொல்றது வந்து ஒரு விஷயத்துல எல்லை மீறி போறது. அப்ப எல்லை மீறி கூடுதலாக செய்யறது. அதானே நாங்க அந்த மூணு பேருடைய சம்பவத்தை கே கேட்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து அவர்களுடைய இபாதத்தை பற்றி கேட்டுவிட்டு அதை குறைவாக மதிப்பிட்டார்கள். ரசூலுல்லாஹ் இவ்வளவு தானே செய்யறாங்க, ரசூலுல்லாஹோட முகம் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டது, நாங்க எவ்வளவு செய்யணும் என்று சொல்லி ஒருத்தர் சொன்னார் ஃபுல்லா நோன்பு பிடிப்பேன், இன்னொருத்தர் சொன்னார் பொம்பளுடன் சேர மாட்டேன். இப்படி எல்லாம் அந்த சபதமிட்டவங்களை பார்த்து ரசூலுல்லாஹ் எப்படி கண்டிச்சார்? ரசூலுல்லாஹுடைய முகம் சிவத்தது. குத்துபா அதாவது மிம்பரில் ஏறி ரசூலுல்லாஹ் அதனை கண்டித்தார்கள். உங்களிலே அல்லாஹ்வை பயப்படக்கூடியவனாக நான் தான் இருக்கின்றேன். யார் தான்? ரசூலுல்லாஹ்வுடைய அரசர் அல்லாஹ் பயப்படக்கூடியவர் இருக்கிறார்களா? இல்லை. ரசூலுல்லாஹ் இனி அத்காக்கும் லில்லாஹ், உங்களை எல்லாத்தையும் விட நான் தான் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவன். நான் திருமணம் முடிப்பேன், நான் நோன்பு வைப்பேன், நோன்பு இல்லாமல் இருப்பேன் என்பது ரசூலுல்லாஹ், அதாவது அந்த மார்க்கத்திலே எல்லை மீறக்கூடாது என்ற விஷயத்திலே ரசூலுல்லாஹ் உறுதியாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் கோபம் வந்தது. எனவே மார்க்கத்தில இந்த பக்கம் போனாலும் பில இந்த இஸ்திகாமத், நேரான வழி. நாங்க எப்பயும் அந்த அதுதான் அல்லாஹ் தஆலா இன்னொரு சூறாவிலே இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், யாரெல்லாம் எங்களுடைய ரப்பு அல்லாஹ் என்று கூறி சும்மஸ்தகாமு, அந்த விஷயத்தில் இஸ்திகாமத்தாக உறுதியாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலாயிகாமார்கள் இறங்குவார்கள். என்ன சொல்லுவா? அப்ஷிரு பில் ஜன்னா, உங்களுக்கு சுவர்க்கம் என்ற நற்செய்தி எடுத்துக்கோங்க என்ற விஷயத்தை அவங்க அவங்களுடைய மரண தருவாயிலே சொல்வதாக அல் குர்ஆன் கூறுவது. இஸ்திகாமத்தை அதாவது இஸ்லாம் பல இடங்களிலே வலியுறுத்துகின்றது. எனவே இந்த இஸ்திகாமத்தை பொறுத்த மட்டும் ஒரு விஷயத்திலே உறுதியாக இருப்பது, அதிலும் விசேஷமாக என்னென்ன விஷயத்திலே நாங்கள் உறுதியாக இருக்கணும் என்றால் முக்கியமாக வந்து உள்ளம் உள்ளம் வந்து உள்ளம் வந்து அல்லாவை அல்லாவுக்காக வேண்டி மட்டும் இபாதத் செய்கிற என்ற விஷயத்தில் உறுதியாக இருக்கிறது. எந்த வேற யாருக்கும் எங்களுடைய இபாதத் இருக்கக்கூடாது என்ற விஷயம். அதே போன்று எங்களுடைய வாயில் எப்படி இஸ்திகாமத்தாக இருப்பது, எங்களுடைய நாவினால் பேசக்கூடிய வார்த்தை அதுல வந்து அல்லாவை ஞாபகப்படுத்துறது, உண்மையை மட்டும் பேசுறது, பொய்யை உண்மை முற்று முழுதாக நாங்கள் பொய்யை விட்டு விடுவது, இப்படியான விஷயங்களை வந்து இஸ்திகாமத் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தி வந்து சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இபாதத்திலே நாங்கள் எப்படி இஸ்திகாமத்தாக இருப்பது என்று சொன்னால், அந்த ஃபர்லான தொழுகைகளை அந்தந்த நேரத்திலே நாங்கள் நிறைவேற்றுவது, அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நிறை நேரத்திலே இஹ்லாசுடன் மற்றவர்களுக்காக வேண்டி அல்லாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும் நாங்கள் செய்கிறது. அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய நடத்தையிலே நாங்கள் எப்படி இஸ்திகாமத்தாக நேராக இருப்பது என்று சொன்னால், உண்மையை சொல்லுவது, அமானிதத்தை நாங்கள் நல்ல முறையிலே பேணுவது, நீதியாக எந்த நிலையிலேயும் நீதி, அதாவது அதாவது மக்களுக்கு மத்தியிலே, அது மக்களுக்கு மத்தியிலே இருந்தாலும் சரி, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் சரி, நீதியுடைய விஷயத்திலே மிக நாங்கள் உறுதியாக இருப்பது, நீதியாக நடந்து கொள்வது. அதே மாதிரி எங்களுடைய இந்த செலவுகள்ல எப்படி நாங்கள் எங்களுடைய அன்றாட, அதாவது எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களிலே எப்படி நாங்கள் இஸ்திகாமத்தாக இருப்பது என்று சொன்னால், சம்பாதிக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் வழி தவறாமல் எப்போதுமே ஹலாலை சம்பாதிக்கக்கூடிய விடயத்திலே நாங்கள் குறிக்கோளாக இருப்பது. அல்லாஹ் மக்ஃபினா பிஹலாலிக அன் ஹராமிக, ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த அழகான துவா. யா அல்லாஹ் எங்களுக்கு வந்து ஹலாலை கொண்டு போதுமாக்கி தந்துரு, அக்ஃபினா பிஹலாலிக அன் ஹராத்த தந்துராது, வஅக்னினா பிஃபத்லிக, உன்னுடைய சிறப்பை கொண்டு உன்னுடைய அருட்கொடையை கொண்டு எங்களை அதாவது எங்களுடைய அதாவது எங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வாங்க. வஅக்னினா பிஃபத்லிக அம்மன் சிவா, மற்ற யாருக்கிட்டையும் நாங்க போகாம உன்னுடன் உன்னுடைய அருட்கொடை மூலமாக மட்டும் எங்களை எங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வாயா என்று ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த மிக அழகான துவா இருக்குது. எனவே இபாதத்துடைய விஷயத்தில் எப்படி இஸ்திகாமத்தாக இருக்கணுமோ அதே போன்று எங்களுடைய அன்றாட கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்திலே உறுதியாக இருப்பது. அதே போன்று மக்களுக்கு நாங்கள் மக்களிடத்திலே எடுத்த அந்த அதாவது அதாவது நாங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுடைய விஷயத்திலே எடுத்த அதாவது அவங்களுக்கு செய்ய வேண்டிய வாக்குறுதிகளை சரியான முறையில நிறைவேற்றுவது, இதெல்லாம் வந்து இஸ்திகாமத்துக்கு வரும். அதே போன்று முக்கியமாக வந்து இபாதத்திலே வந்து எல்லை மீறாமல் இருப்பது, கூடுதலாக செய்யாமல், அதாவது அந்த எல்லையை மீறி அளவு கடந்து செய்யாமல் இருப்பதும், அதிலுமே குறைவாக இருக்காம ரெண்டுக்கும் நடுப்பட்ட ஒரு நிலை. அதுதான் ஒரு பாதையிலே நாங்க நேராக போறது, வலது திரும்புவதும் இல்லை இடதுக்கு போறதும் இல்லை, நேராக போறது. எனவே அல்லாஹ் தாலா எங்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்க்கையிலே இஸ்திகாமத் என்று சொல்லப்படக்கூடிய எந்த இஸ்திகாமத்தை அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹுக்கு கடமையாக கட்டளையாக சொன்னானோ அந்த இஸ்திகாமத்தை கை கொண்டவர்களா என்னையும் உங்களையும் அல்லாஹ் தாலா ஆக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.